வணக்கம், நான் உங்கள் கல்லிடைக்குறிச்சி முருகன். என் அன்பான பரமேஸ்வரன், பார்வதி அம்மாள், செந்தூர் முருகன், ஞான பண்டிதன், கதிர்வேலன், கந்தா கடம்பா, விநாயக பெருமான் இவங்க குடும்பத்துக்கு என்னுடைய தாழ்மையான வணக்கங்கள். அதாவது முருகா, நான் முந்தின வீடியோவில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். பதிவு சொன்னா ஒரு சொன்னோம்ல, சரி நான் உங்ககிட்ட கோரிக்கை வச்சேன், நீங்கள் வள்ளிக்கிட்ட கேட்கணும், தெய்வ யானைக்கிட்ட கேட்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் மூணு பேரும் முடிவெடுத்து உங்கள் அப்பா பரமேஸ்வரங்கிட்டையும் பார்வதிக்கிட்டையும் உங்கள் அண்ணன் விநாயகர்கிட்டையும் நீங்கள் கலந்துக்கிட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. எனக்கு அது வரைக்கும் பொறுமை இல்லை. நான் இன்னைக்கு என்ன செஞ்சேன், உங்கள் அண்ணன் விநாயகனை போய் சந்திக்கணும் அப்படின்னுட்டு போய் இன்னைக்கு உங்கள் அண்ணன் விநாயகனை பார்த்தேன். அதை உங்ககிட்ட நான் சொல்லணும்ல. விநாயகனை பார்க்க போனியே, என் என்கிட்ட தகவல் சொல்லாமல் போனியே, எங்கள் அண்ணனை நீ பார்த்துட்டு தான் என்கிட்ட வந்திருக்கணும், நீ முதல்லையே என்கிட்ட வந்துட்ட, இப்போ எங்கள் அண்ணன்கிட்ட நீ போனியே, என்ன சொன்னார் அப்படிங்கிற தகவலை நான் உங்ககிட்ட சொல்லணும்ல. அப்புறம் நீங்கள் அதை வேற சொல்லலைன்னு நீங்கள் வேற வருத்தப்படுவீங்க. இப்போ விநாயகர்கிட்ட போனேன். நான் கல கடந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட பேசுனதை பற்றி மனசில் வச்சுக்கிட்டு அவர்கிட்ட போகும்போது, அது விநாயகன் வினைகள் தீர்ப்பான், ஆணை முகத்தவன், அது அந்த இதெல்லாம் சொல்லுவாங்க. அது எல்லாமே நானும் விழுந்து விழுந்து கும்பிட்டு இப்படி கும்பிட்டு அவர்கிட்ட வேண்டலாம்னுட்டு போனேன். அங்கே போனால் ஐயர் பூஜை பண்ணிட்டு போயிட்டார். அப்புறம் கம்பி போட்ட கதவுக்கு உள்ளே உங்கள் அண்ணன் இருக்காரு, கம்பி போட்ட கதவுக்கு வெளியே நான் உட்காந்துருக்கேன். ரோட்டில் ஆத்தங்கிற ஓரத்தில் ஒரு ஆணும் நடமாடலை, பெண்ணும் நடமாடலை. ஆட்கள் நடமாட்டம் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் உங்கள் அண்ணன் ஆத்தங்கிற ஓரத்தில் போய் இருந்தார். உங்கள் அண்ணனுடைய எண்ணம் அங்கே ஈடேறலை, கூட்டம் இல்லை, லேடிஸ் கூட்டம் இல்லை. அதனால் உங்கள் அண்ணன் கடும் கடுப்பில் இருந்தார். நான் அந்த நேரம் பார்த்து பூசாரி வேற கதவை அடைச்சி வச்சுட்டு போயிட்டான். நான் அந்த நேரம் பார்த்து ஒரு சூடத்தை வாங்கிக்கிட்டு உங்கள் அண்ணனுக்கு கொளுத்தி வச்சு துட்டு கும்பிட்டுட்டு ரெண்டு காதையும் பிடிச்சி தோப்புக்கரணை போட்டுட்டு, விநாயகா உங்கள் குடும்பத்துக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், இப்படி உங்கள் அப்பாட்ட கேட்டேன், உங்கள் தம்பிக்கிட்ட கேட்டேன், உங்கள் அம்மாட்ட கேட்டேன், எனக்கு எந்த ஒரு நிவாரணமும் கிடைக்கல விநாயகா, நீ தானே முழு முழு முதற் கடவுள், உனக்கு தானே எல்லா தட்சணையும் வைப்பாங்க, முத முதல்ல பிள்ளையார் தட்சணை வச்சுட்டு தானே எல்லா காரியத்தையும் செய்வாங்க அப்படின்ட்டு அவர்கிட்ட போய் கேட்டேன்.
ஏன் அவரு வேற ஒன்றுமே சொல்லலை முருகா என்கிட்ட. எப்பா உனக்கு அன்பான ஒழுக்கமான நேர்மையான நிர்வாக திறனுள்ள மனைவி கிடைச்சாளா அப்படின்னு கேட்டார். நான் ஆமான்னு சொன்னேன். நல்ல ஒழுக்கமுள்ள, நல்ல நேர்மையுள்ள, கல்வி அறிவு உள்ள குழந்தைகளை எங்கள் அப்பா கொடுத்தாரா அப்படின்னு கேட்டார். நானும் ஆமான்னு சொல்லிட்டேனே. ஏன் நம்ம உண்மையை ஒத்துக்கிட்டதில்ல, ஒரு காலமும் சங்கடப்படுறது கிடையாதுல்ல. அதுக்கப்புறம் கேட்டார், பேரன் பேத்திகள், அதுவும் நல்ல அழகான ரொம்ப அறிவுபூர்வமான பேரன், மருமகனும் ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்னு சொன்னேன். அப்போ இப்போ வேற என்ன அப்படின்னாரு. இன்னும் ஒரு மருமகா வர வேண்டியது இருக்குன்னு சொன்னேன். சரி அதை விடு, அது கொஞ்சம் பெண்டிங்கில் வச்சிரி, காலமும் சூழ்நிலையும் வரும்போது அதெல்லாம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது, அது கொஞ்சம் பொறுமையாக இரி. அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து கண்ணீர் விட்டுக்கிட்டு நிற்க, ஒரு சூடத்தை வேற வேஸ்ட்டாக கொளுத்தி வச்சிட்டியப்பா, என்ன காரணம்னு கேட்டார். எனக்கு நிம்மதி இல்லைன்னு. ஏ இதைத்தானே நான் உன்கிட்ட முதலே கேட்டேன், உனக்கு நல்ல மனைவி நல்ல மக்கள் எல்லாம் கொடுத்துருக்காரு. ஆனால் இங்கே பாரு, உனக்கு இவ்வளவு கொடுத்தும் நிம்மதி இல்லை, ஆனால் எனக்கு இந்த உலகத்தையே படைச்ச அந்த பரமேஸ்வரன் பிள்ளை, மூத்த பிள்ளைனா இன்னும் எனக்கு ஒரு தாலி சீலையை கட்டி எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு எங்கள் அம்மாவுக்கும் மனசு இல்லை, எங்கள் அப்பனுக்கும் மனசு இல்லை. ஒன்றுக்கு ரெண்டு பொண்டாட்டி கட்டிட்டு போயிட்டான் என் தம்பி முருகன், அவனுக்கும் விருப்பம் இல்லை. நான் ஆத்தாங்கிற ஓரத்தில் இருக்கேன். ஆனால் அறிவு இருக்கா உனக்கு? என் நிலைமையை நீ யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு உங்கள் அண்ணன் விநாயகர் கேட்டுட்டார் முருகா. எனக்கு இந்த அவர் நான் ஒரு கஷ்டத்தில் அவர்கிட்ட போனேன். ஆனால் உங்கள் அண்ணன் கஷ்டத்தை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப மனச்சங்கடமாக போச்சு. அப்போ உங்கள் அப்பாவும் அம்மாவும், அதாவது என் படைச்ச பரமேஸ்வரனும் அந்த ஈஸ்வரி அங்காள பரமேஸ்வரி ஆதிபரம் சக்தி என் வாழ்க்கையில தான் விளையாடுதாங்க, என்னை சார்ந்தவங்க வாழ்க்கையில தான் விளையாடுதாங்கன்னு நினச்சேன். அவங்க பெத்த பிள்ளை வாழ்க்கையிலேயே விளையாண்டுட்டாங்களே. அவங்க நினச்சிருந்தா அவங்க பிள்ளைக்கு ஒரு ஒரு நல்ல கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கலாமே. ஆனால் அதை பண்ணலை. அவர் நான் ஒத்தையில் ஆத்தங்கரை ஓரத்தில் இருக்கேன், ஒழுங்காக ஓடி போயிரு, கடுப்பேத்தாதேன்னு சொல்லிட்டாரு முருகா. இனிமேல் நான் உங்கள் அண்ணங்கிட்ட போய் எந்த வேண்டுதலும் பண்ண மாட்டேன் முருகா. எனக்கு நீ இன்றி வேற யாரும் இல்லை, எனக்கு நீயே கதி முருகா. கந்தா கடம்பா கதிர்வேலா அப்பனே முருகா ஞான பண்டிதா, ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடமே வந்து முறையிட போகிறேன். எனக்கு உன்னை விட்டால் வேற யாருமே கிடையாது. மீண்டும் சந்திப்போம் முருகா. வணக்கம்.